பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற உயரிய நோக்கோடு சமூக நீதி பெண் விடுதலை பேசிய தந்தை பெரியாரையும், சமூக நீதி சமத்துவம் சகோதரத்துவம் எடுத்துரைத்த அண்ணல் அம்பேத்கரையும், கல்விக்கும் விவசாயத்திற்கும் நீர் மேலாண்மைக்கும் பணியாற்றிய கர்ம வீரர் காமராசரையும், வீரத்தையும் மத நல்லிணக்கத்தையும் எடுத்துரைத்த வீரமங்கை வேலு நாச்சியாரையும், தியாகத்தையும் சேவையும் எடுத்துரைத்த அஞ்சலை அம்மாளையும், இன்று நமக்கெல்லாம் கொள்கை தலைவராக வழிகாட்டி இன்று லட்சோப லட்சம் இளைஞர்களை அரசியல் படுத்திக் கொண்டிருக்கும், அரசியல் புரட்சியை நடத்தி கொண்டிருக்கும் நமது வெற்றி தலைவர், மூன்றெழுத்து மந்திரமாய் நம் உயிரில் கலந்தவராய் நம்மில் ஒருவராய் உங்க விஜய் நான் வர்றேன் என்று நமக்காக வந்துள்ள நம் தலைவர் அவர்களை வணங்கி எனது சிற்றுரையை ஆரம்பிக்கின்றேன். Democracy is the government of the people, by the people, for the people. அதாவது மக்களுக்காக மக்களால் நடத்தப்படும் மக்களாட்சியே ஜனநாயகம். அப்படிப்பட்ட ஜனநாயகம் இன்று உள்ளதா இங்கு? இல்லை. அப்படி புதைக்கப்பட்ட ஜனநாயகத்தை மீட்டெடுக்க வந்திருக்கும் நமது தலைவர் இந்த மதுரை மண்ணில் நடக்க இருக்கும் பெரும் மாநாடு அதற்கு சாட்சி. மக்களின் உரிமை எங்கெல்லாம் பறிக்கப்படுகின்றதோ, மக்களின் வாழ்வாதாரம் எங்கெல்லாம் சிதைக்கப்படுகின்றதோ அங்கெல்லாம் இப்பொழுது கேட்கும் ஒரே குரல், மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். நமது கொடியில் கூட மக்கள் வாகையை கொடுத்துள்ளார் நமது தலைவர். தாயுள்ளம் கொண்ட தலைவர் நமது தலைவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, அதற்கு பின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெற்றி வாகை சூடுவோம். மக்கள் புரட்சி வெடிக்கட்டும். விஜய் என்பது வெறும் பெயர் மட்டுமல்ல, அது இளைஞர்களின் எழுச்சி, பெண்களின் நம்பிக்கை, குழந்தைகளின் வளர்ச்சி. மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் விஜய். வாழ்க.